ஆசிரியர் சொந்தங்கள் அனைவருக்கும் உண்மை தோழியின் இனிய வணக்கம். மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த இரண்டு, அதாவது திமுக அதிமுக இரண்டு ஆட்சியாளர்களாலும் ஆசிரியர்கள் மிகவுமே வஞ்சிக்கப்பட்டு விட்டோம். 2013இலிருந்து அந்த பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களும் நானும் ஒருவர் என்பதால் நான் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகிவிட்டேன். ஸோ எனவே தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ பதிவிட முடியவில்லை. இனிமேல் தொடர்ந்து வீடியோ பதிவிட முயற்சி செய்கின்றேன், தகவல்களை தர முயற்சி செய்கின்றேன். ஆசிரியர் சொந்தங்களே, தற்போதைய செய்தி என்னவென்றால், ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் நியமன தேர்வின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள 2346 இடைநிலை ஆசிரியர்களுக்கு அதிரடி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அது என்னவென்றால், தொடக்க கல்வித்துறை இயக்குனர் திரு நரேஷ் அவர்கள் அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் இந்த 2346 இடைநிலை ஆசிரியர்களின் முகவரியோடு கூடிய பட்டியல்களை அனுப்பி வைத்திருக்கின்றார். அந்த முகவரியை கொண்டு அனைத்து மாவட்ட கண்காணிப்பாளர்களுக்கு அனுப்பி அவர்களின் மீது ஏதாவது குற்றப்பத்திரிகை உள்ளதா, அவர்கள் ஏதேனும் தண்டனைக்கு ஆளாகி இருக்கின்றார்களா என்பதை ஆராய்ந்து தகவல் திரட்டி அதுக்கு அறிக்கையாக கொடுக்கப்பட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் மீது ஏதாவது குற்றப்பத்திரிகை இருந்தால், தண்டனைக்கு ஆளாகி இருந்தால் அவர்களின் பணி நியமனம் உடனடியாக நிறுத்தப்படும். எனவே பணி நியமனத்திற்கு முன்பு இந்த பணி முடிக்கப்பட வேண்டும் என அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த பணி நிறைவடைந்தவுடன் ஜூலை மாதத்திலேயே இவர்களுக்கான பணி நியமன ஆணை வழங்குவது நடைபெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அடுத்த வீடியோ பதிவில் பணி நியமன ஆணை கலந்தாய்வு எப்போது என்பதை உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம். போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். ஆசிரியர் சொந்தங்களை இதுவரை கொடுத்து வந்த ஆதரவுக்கு மிகவும் நன்றி.